இன்றைக்கு வானகரம் மார்க்கெட்டுக்கு காலையில 7:40, இப்போ உங்களை வரும்போது 7:40 ஆச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து வானகரம் மார்க்கெட் வந்திருக்கோம். சனிக்கிழமை 20ஆம் தேதி, ஜூலை 20ஆம் தேதி. நான் இன்றைக்கு ப்ரானும் கொஞ்சம் கடம்பாவும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இறாலும் கடம்பாவும் வாங்கலாம்னு வந்திருக்கிறேன். போய் பார்க்கலாம். ஏன்னா காசிமேட்டில் நம்ம வாங்கின மீன்கள்லாம் ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு. காசிமேடு தான் போகலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறமாடி இன்றைக்கு கொஞ்சம் வேற வேலைகள் இருக்கிறதுனால இந்த வார தேவைக்கான மீன்களை வந்து வானகரம் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம்னு வந்திருக்கேன். ஏன்னா வானகரம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல. சரி, இங்கேயும் ரேட்டுகள்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு சரி நமக்கு தேவையான மீன்களை வாங்கிட்டு போகலாம். போய் பார்க்கலாம் வாங்க. இப்போங்கெல்லாம் வானகரம் மார்க்கெட் போகும்போது காரை பார்க் பண்ணுறது கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ், காலையிலலாம் போனீங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணி கடைசியில் ஒரு பார்க்கிங் ஃப்ரீ ஆச்சு. போகலான்னு ரிவர்ஸ் எடுத்து அதுக்குள்ளே இன்னொரு கார் வந்து அதில் பார்க் பண்ணிட்டாங்க. அப்புறம் திரும்ப இன்னொரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணி அதிலே வந்து நமக்கு டைம் ஆகுது. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன வண்டிகளில் வந்து பக்கத்து இடத்துல இருந்து வந்து இந்த மாதிரி தான் மொத்தமாக வாங்கிட்டு போவாங்க வானகரம் மார்க்கெட்டில். எங்கே போகுது இந்த மீன்லாம்? எந்த ஊருக்கு போகுது? ஆ, காஞ்சிபுரமா? இங்கேருந்து மீனெல்லாம் எடுத்துட்டு காஞ்சிபுரத்துக்கு எடுத்துட்டு போகிறாங்க பாருங்களேன். 2-3 வியாபாரிங்க சேர்ந்துட்டு ஒரு வண்டி பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இல்லாட்டினா ஒரு வியாபாரியே ஒரு வண்டி ஃபுல்லாக ஏற்றிட்டு போவாங்க. காலையில் இந்த 8 மணிக்கெலாம் 6 மணிக்கெலாம் போனீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி யானைகள் தான், சின்ன சின்ன வண்டிகள் தான் நின்று ஃபுல்லாக லோடு ஏற்றிட்டு இருக்கும். மொத்தமாக இங்கே தான் வந்து ஹோல் சென்னை அவுட்ஸ்கர்ட்ஸ் அந்த பார்டர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா போகிற மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வானகரம் மார்க்கெட்டில் தான் பெரும்பாலும் போகும். வானகரம் மார்க்கெட்லேருந்து காசிமேட்லேருந்தும் போகும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து அவங்களுக்கு பக்கம், உங்களுக்கு வெரைட்டியாக மீன் இங்கே நிறைய வரும். ஏன்னா காசிமேட்டு மீனும் கூட இங்கே வர்றதுனால இங்கே வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம இப்போ வந்து சீக்கிரம் வந்துட்டோம். இன்றைக்கு சனிக்கிழமை அதுவுமா சீக்கிரம் வந்துட்டோம். உள்ளே போகும்போதே பார்த்தோம் ஃபுல் பிஸியாக இருந்தது. டூ வீலர் பார்க்கிங்லாம் ஃபுல்லாக இருந்தது. டூ வீலரில் வரும்போது ஈஸியாக இருக்கும். உள்ளே கொண்டு நீட்டாக பார்க் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். 10 ருபீஸ் கொடுத்தா போதும், நம்ம வந்து பார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். காரில் வரும்போது வெளியில் பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இன்றைக்கு வானகரம் மார்க்கெட்டுக்கு காலையில் 7:40, இப்போ உங்களை வரும்போது 7:40 ஆச்சு. எப்போவுமே காலையில் நீங்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர்றதா இருந்தீங்களா ஒரு 11 மணி வரைக்கும் நல்ல பிஸியாக இருக்கும். மீன்கள்லாம் நிறையவே இருக்கும். இதே வீக் டேஸில் நீங்கள் கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வர வேண்டியது இருக்கும். ஆனால் எல்லா நாளுமே நீங்கள் வந்து ஒரு 7 மணி 8 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். நீங்கள் நினைக்கிற மீன் கிடைக்கும். லேட்டாக வரும்போது என்னாகும், மீனெல்லாம் காலியாக காலியாக நீங்கள் நினைக்கிற மீன் கிடைக்காது. அவ்வளோதான். நம்ம போய் பார்க்கலாம். நிறைய சரக்கு வந்து போல தெரியுது. நண்டு, சுறா எல்லாம் வந்து.
நெத்திலி எவ்வளவு?
10 ரூபாக்கா? 120.
120ஆ?
10 ரூபாக்கா?
மீன்கள் வெரைட்டி இல்லாத மீனே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையான மீனும் இருந்தது. நம்ம போன வாரம் இந்த மொசப்பாறை பார்த்தோம்ல, ருசியான மீனா இல்லையான்னு சொல்லி கேட்டிருந்தோம்ல, அந்த மீன் நிறையவே வந்திருந்தது. கிலோ 120 ரூபா, 130 ரூபா அப்படி வச்சுருந்தாங்க. இந்த பறவை குழா மீன்லாம் பார்த்திங்கன்னா 140, 150 அந்த ரேஞ்சில் இருந்தது. நாளைக்கு சண்டேஸ் இன்னும் கொஞ்சம் விலை கூடும் அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க.
கோலா எவ்வளவு? 150யா? கோலா 150ஆ? இது எவ்வளவு? இந்த மீன் எவ்வளவா?
இந்த மொசப்பாறை வந்து நிறைய பேர் இதை தான் வந்து வியாபாரத்துக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. மொத்தமாக 5 கிலோ, ஏன்னா 120 ரூபா, 130 ரூபா தானே, கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக இருந்தது. ஆனால் உள்ளே நுழைஞ்சதுமே மீன் இருக்குது, நம்ம அப்புறம் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப மெதுவாக இருந்தோம்னாலும் காலியாகிட்டே தான் இருக்கும்.
எவ்வளவு இது? சங்கரா எவ்வளவு?
சங்கராலாம் பெரும்பாலும் 250 ரூபா, 280 ரூபா, 300 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்தது.
250யா? 250யா? நாளைக்கு வந்தா 300ஆ?
நான் இன்றைக்கு சங்கரா வாங்கலை. முதல்ல போகும்போதே முடிவு பண்ணிட்டேன், ப்ரான் வாங்கணும், அப்புறம் கடம்பா இருந்தால் வாங்கணும், அயலை வாங்கணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு குழம்புக்கு அயலை எப்போவுமே பிடிக்கும். நெத்திலியும் கொஞ்சம் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். அதே போல் வாவல் மீன் வாங்கணும்னு நினச்சேன். ஏன்னா வாவல் மீன் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன்.
இல்ல பெரிய நெத்திலி இருக்கு. நெத்திலி எவ்வளவு? எல்லாம் பிஸியா இருக்காங்க. நெத்திலி எவ்வளவுமா? நெத்திலி எவ்வளவு? நெத்திலி 150ஆ. ரொம்ப பொடி இறாவா இருக்கு. எவ்வளவு இறா எவ்வளவு? எவ்வளவு? 200 ரூபா தானா? நல்ல பிரியாணி.
இந்த ப்ரான்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு, ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். கிலோ 200 ரூபா. அங்கேயே கொடுத்தீங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபாஸ்ட்டாக க்ளீன் பண்ணிடுவாங்க அவங்கள இந்த மாதிரி பொடி ப்ரான்லாம் கொடுக்கும்போது. இப்போ நான் பொடிசாக ப்ரான் வாங்கினா க்ளீன் பண்ணியே தான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எறா இது 350 தான். சைஸ் தக்கன ரேட்டு. அதுல பாத்தீங்களா 200 ரூபா, 350 ரூபா. ஒரு கிலோ வாங்குமா? ஒரு கிலோ வாங்குமா? சுறா இருக்கு. சுறா எவ்வளவு?
சுறா 300 ரூபா.
300 ரூபாயா? இந்த சின்ன வஞ்சரம்?
ஓகேண்ணா. சின்ன வஞ்சரம், பெரிய வஞ்சரம், சின்ன வஞ்சரம் இல்ல. 650 ரூபா கிலோ.
சின்ன வஞ்சரம் 650 ரூபாயா? பெருசுலாம் 1200 ரூபா. சின்னது 650 ரூபாயா? கிழங்கா மீன் இருக்கு.
இல்லை, 450 ரூபாயா?
450 ரூபா. இல்ல, 150 ரூபா.
அயல 150 ரூபாயா? ரொம்ப கம்மியா இருக்கு.
மீன் யாருக்கு அவங்க காமிக்கிறீங்களா?
என்ன, எல்லா இடமே கருணத்துலயும் இருக்கு.
ரூபா.
100 ரூபாயா?
நல்ல கரு நெத்தலி பயிறு மாதிரி இருந்தது. பார்த்ததுமே வாங்கணும்னு தோணுச்சு.
பரவாயில்ல, 130 ரூபா.
130.
180 ரூபா.
அயல 180 ரூபாயா? பாறை பாறை 180 ரூபாயா?
150 ரூபா. ரெண்டு நல்ல ரெண்டு ரூபா.
சரி.
இந்த கடையில் நின்றுட்டேன். ஏன்னா ப்ரானு, நெத்தலி, அயலை எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. காசிமேட்டு மீனுன்னு சொன்னாங்க. டேஸ்ட்டு கூட நான் இன்றைக்கி அயலை மீன் குழம்பு வச்சேன், ப்ரான் ஃப்ரை பண்ணேன். ப்ரான் வந்து வளர்ப்பு இறால் தான், நம்ம பழவேற்காட்டிலேருந்து வரக்கூடியது தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதில் சுறா மீன் கூட இருந்தது. சுறா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் அதில் எதெல்லாம் வாங்க முடியுமோ அதில் அந்த கடையில் இருந்த எல்லா மீனுமே, ஈவன் கோலா மீன், பிறகு வந்து இந்த தும்பிலின்னு சொல்லுவாங்க அந்த மீன் இருந்தது. எல்லாமே ரேட்டு சொல்லியிருக்கிறேன். எல்லா மீனுமே பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஈவன் சின்ன வஞ்சரம் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது.
நெத்திலி ஒரு கிலோ போடுங்க.
அதே மாதிரி இந்த வெள்ளைக்கிழங்கா மீன், கிளைக்கா மீன் சொல்லி சொல்லுவோம்ல, அது கிலோ 450 ரூபா. விலை கம்மி தான் அதெல்லாமே. அதனால் நான் இதிலே வாங்குவோன்னு முடிவு பண்ணிட்டேன்.
எல்லா காசு மீன்.
எல்லா காசிமேட்டு மீனா?
ஒண்ணு கொஞ்சம் டேமேஜ்னா காசு எடுத்துட்டாங்க.
ஒரு கிலோ நெத்திலி, சரி. ஒரு கிலோ அயலை.
கையில ஒரு கிலோ.
நான் கடம்பா ப்ரான்லாம் ஒரு 250 அந்த ரேஞ்சு தான் இருக்கும்னு நினச்சேன். ரெண்டுமே 350 350, அதே 100 100 கூட இருந்தது. நெத்திலி 200 இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் 100க்கு தான் கிடச்சிது. நல்ல கருநெத்திலி 100 ருபீஸு. அயலை மீன் 200 இருக்கும்னு நினச்சேன். அதுவும் வந்து எனக்கு 150க்கு கிடச்சிது.
அது நண்டு எவ்வளவு சொன்னீங்க?
ரெண்டு 300 ரூபா.
நண்டு அது 250 தான் சின்ன நண்டு. இது 350 சில்வர் நண்டு.
இந்த மாதிரி நான் நினச்ச ரேட்டை விட எல்லா மீன்களுமே வந்து விலை குறையும் கூடவும் மாறி மாறி தான் இருந்தது.
180 தான் தண்ணி பண்ணா. இது
இந்த பறவை கோலா மீனும் அயலை மீன் பிடிக்குன்னா வாங்கலாம். பறவை கோலா மீனும் குழம்புக்கும் ஃப்ரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நடுமுள் மட்டும்தான் இருக்கும். நல்லாவே இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் தான் வாங்கலை.
எவ்வளவு கிலோ கோலா?
150 ரூபா. ஒரே முள்ளு
150. ஒரே முள்ளு.
நான் முதல்ல சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனேன். அடுத்த வாரம் காசிமேடு போகணும், அதனால் இன்றைக்கு வந்து மீன் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் பார்க்குறதெல்லாம் வாங்கணும் போல் இருந்தது. சின்ன சின்ன பாறை அதெல்லாம் 150 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் மிக்சிங்காக கிடந்து எல்லாமே காரல், பாறை, அது எல்லாமே மிக்ஸாக இருந்தது.
எவ்வளவு?
1.5 கிலோ 200, 130 ரூபாய். சூப்பரா இருக்கு.
ஓரளவுக்கு நம்ம வந்து கடைகளை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வாங்கினோம் அப்படின்னா வந்து நமக்கு ஒருவேளை சில கடைகளில் விலை குறைய இருக்கலாம், அல்லது சில கடைகளில் இன்னும் ஃப்ரெஷ்ஷான மீன்கள் கிடைக்கலாம். நான் இந்த கடையில் அயலை வாங்கினேன்ல, இன்னொரு கடையில் 150 ரூபாய்க்கு தான் இருந்தது. அயலை கொஞ்சம் பெரிய அயலையாக இருந்தது. அதே நேரத்தில் இந்த அயலையும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இதை விட அந்த அயலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஐஸ்லேயே போடாத அயலை மாதிரி இருந்தது, அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இதில் அந்த கொம்பம் சுறா இருந்தது.
இது என்ன சுறான்னு தெரியுமா? இது இந்த சுறா பேர் என்னது? 300 ரூபாயா?
எனக்கு பேர் மறந்து போச்சு. அதுக்கப்புறம் கேட்டேன், அவங்க சொன்னாங்க இது பேர் கொம்பம் சுறா அப்படின்னு சொன்னாங்க. கிலோ 300 ரூபாய். இதுவுமே சுறா புட்டு மாதிரி வைக்கலாம். சுறா மீனில் இருக்க சத்துக்கள் அப்படியே இருக்குது.
இல்ல கொஞ்சம் வேற மாதிரி இருக்காதான் கேட்டேன். இதுக்கு பேர் வேற இருக்கான்னு கேட்டேன். கொம்பு சுறாவா? ஓகே ஓகே, கொம்பு சுறா குட்டியா? கொம்பு சுறாவா?
மீன் பேர் தெரியலைன்னா கூட இப்போல்லாம் கேட்டால் அவங்களே வந்து 1க்கு 2 நேரம் கேட்டால் பேர்கள்லாம் சொல்லிடுவாங்க.
300 ரூபா, 350 ரூபாயா? திருக்க இருக்கு, திருக்க இருக்கு, லெதர் ஜாக்கெட் இருக்கு. திருக்க எவ்வளவு?
7.
லெதர் ஜாக்கெட்டு 300? இது 200 ரூபாயா?
சின்ன திருக்க இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கு வாங்குற ஆசையாக தான் இருந்தது. அதுவுமே காசிமேட்டு மீன் தான் சொன்னாங்க. பார்த்ததுமே தெரியும் நமக்கு ஐஸில் ரொம்ப போடாத மீன்கள்னாலே அது காசிமேட்டு மீனாக தான் கண்டிப்பாக இருக்கும்.
300? இது கடம்பா 150யா?
கடமா 150. முட்டை கடமா.
முட்டை கடம்பாவா? இது நல்லா இருக்கும். அன்றைக்கு வாங்கியிருந்தேன். ரொம்ப சின்ன சின்ன கடம்பா, முட்டை கடம்பால சின்ன சைஸ் 150யா? எவ்வளவு?
450.
450. சின்னதே 450.
500 வித்து 450 லாஸ்ட் ஃபைனல்.
ஃபைனல்.
அப்புறம் அந்த கடையில் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இதில் சின்ன சின்ன வாவல் இருந்தது. இந்த கடையிலுமே நான் எப்போவுமே வந்து 1-2 மீன்கள் வாங்குவேன். ஆனால் சரி எனக்கு கொஞ்சம் பெரிய வாவலாக கிடச்சா வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கலை. அப்புறம் எனக்கு கரெக்டாக போய் நான் நினச்ச மாதிரி சைஸில் வாவல் மீன் கிடச்சிது. அங்கே ப்ரான் 350 ரூபான்னு வாங்கினோம்ல 1 கிலோ. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா கடல் இறா இருந்தது. நல்லா சீ ஒயிட் இருந்தது, சூப்பராக இருந்தது.
எவ்வளவு? 700. பாருங்க, இதனுடைய கால்களுக்கும் பார்த்தோன்னே ஒரு ரெட் கலர் தெரியுதா? 700. 700. அது வாங்கலன்னா இது வாங்கல.
நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு தான் வாங்கினேன் ஆக்சுவலி. வேற எனக்கு இந்த ப்ரானை பார்த்தோன்னே சரி ஓ அதை வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப வாங்கலை. 700 ரூபா அப்படின்னாலும் அது வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷு ஒர்த்து, 700 ரூபா கொடுத்து வாங்கலாம். அப்புறம் இந்த கலிங்க முரலை பார்த்ததும் சரி வாவல் கிடைக்கலன்னா பெரிய வாவல் கிடைக்கலன்னா இந்த கலிங்க முரலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எனக்கு எதுவுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரியலை. அதுவும் இல்லாமல் ரொம்ப பெரிய மீனாக இருந்தது, 3 கிலோ அந்த சைஸில் இருந்தது.
எவ்வளவு? 400? 400 ரூபாயா?
அதில் 2 மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. 4 மீன் பதமாக தான் இருந்தது. வாங்கன்னா நம்ம வந்து இதெல்லாம் வாங்கிட்டு அன்னைக்கே சாப்பிடணும். ஃப்ரீஸ் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு இது வந்து இல்லை. ஃப்ரீஸ் பண்ணி நம்ம ஒரு வாரம் வச்சுலாம் சாப்பிட முடியாது. அன்னைக்கே நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்லாம். கிலோ 400 ரூபா சொன்னாங்க. வெறுத்து தான். இந்த முரல் மீன்லாம் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. பச்சை முரல்னு சொல்லுவாங்க, கலிங்க முரல்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது சீலா மீனை விட இது ருசியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இதை கொடுத்து வாங்கலாம். கிலோ 400 ரூபா கொடுத்து வாங்கலாம். எப்படி இருக்குன்னுலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா இதனுடைய முகப்பு ஊசியாக இருக்குமா, அதை பார்த்து பல்ல பார்த்துட்டே பாதி பேர் வாங்க மாட்டீங்க. அதனுடைய உள்ளுக்கு போன் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கும். நல்ல ஒரு ருசியான மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஐஸ் மீன்னா நீங்கள் அன்றைக்கே வாங்கி சாப்பிட்லாம்.
நெத்திலி 300 ரூபாயாம். இந்த நெத்திலி 300 ரூபாயாம். பெரிய பெரிய நெத்திலியா இருக்கு, நல்ல பெருசா. அது 100 ரூபா. இதெல்லாம் வந்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் வாங்குறீங்கன்னா இவ்வளவு பெரிய நெத்திலி வாங்கிக்கலாம். மாங்காய் போட்டு குழம்பு வைக்கலாம். வஞ்சரமா கிடக்கு.
நெத்திலி 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா அந்த ரேஞ்சில் தான் நெத்திலி, வெள்ளை நெத்திலி இருந்தது. நெத்திலினா சைஸ் பார்த்திங்கன்னா நல்ல கவலை மீன் சைஸுக்கு இருந்த மாதிரி இருந்தது. வீடியோவில் தான் தெரியலை, நல்ல பெரிய பெரிய நெத்திலி. அதுக்கப்புறம் வஞ்சரம் பார்த்திங்கன்னா கிலோ 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் ஓரளவுக்கு இந்த சின்ன சைஸ் வஞ்சரங்கள் இருந்தது. பெரிய வஞ்சரம்லாம் 1200 ரூபா, 1300 ரூபா.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 600 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா, 650 ரூபா, 700 ரூபா அந்த மாதிரி ரேட்ல இருக்குது. எடுத்துட்டு இருக்காங்க. வஞ்சரம்லாம் சாப்பிட்டா பெருசா சாப்பிடணும்.
ஆனால் நாளைக்கு சண்டே கொஞ்சம் விலையாக தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா இப்படி பாக்ஸ் பாக்ஸாக வந்து இருந்தது. அதுவுமே 200 ரூபா, 300 ரூபா, 250 ரூபா அந்த ரேட்டில் தான் இருந்தது.
கடம்பா எவ்வளவு?
350.
ஒரு கிலோ போடுங்க. 350.
அப்புறம் வந்து கடம்பா வந்து இது 350 ரூபா சொன்னாங்க. அப்படியே வாங்கிட்டேன். ஏன்னா வேறு கடையில் இருக்குது. ஏன்னா ஒரு கடையில் முட்டை கடம்பா பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு கடையில் தான் இருந்தது. சரி பார்த்தேன், கம்மியாக தான் இருந்தது. அப்படியே வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக.
ஓகே. அது நவரம் எவ்வளவு?
அவரை 150 ரூபா.
150. நவரம் 150. இது காரல்?
காரை 150.
இந்த மீன்லாம் கிலோ 150 ரூபா.
காரைக்குடி 300.
இது 300. பெரிய காரல் 300 ரூபாயா. ஊடான் கிடக்கு. சங்கரா 300 ரூபாயா. நெத்திலி எவ்வளவு? 300 தான். எல்லாமே 300. அது கிழங்கா 200. கிழங்கா 200. நெத்திலி கொஞ்சம் பெரிய பெரிய நெத்திலி இருக்கு, இல்லைன்னா கருநெத்திலி ரெண்டுமே இருக்கு. கருநெத்திலி விலை கம்மினா அதுவுமே நல்லா இருக்கும் பொரிக்கிறதுக்கு குழம்பு.
ஓரளவுக்கு ரேட்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வீடியோவில் அவங்கக்கிட்ட கேட்ட இடத்துல வந்து ரேட்டுகள் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு மீனோட ரேட்டு வீடியோ பார்க்காமலே தெரியும்னா ஏதாவது மீன் பேர் வேணுன்னா நீங்கள் ரேட்டு வேணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. அதை வந்து நான் உங்களுக்கு எழுதிடுறேன். ஏன்னா இதில் நான் இனிமேல் வந்து டைட்டில்லாம் ஆட் பண்ணி போடணுன்னா இன்னும் டிலே ஆகிடும். ஆல்ரெடி வீடியோ முடிக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் டைட்டில் ஆட் பண்ணல. இல்லாட்டா ப்ரைஸ்லாம் அதில் ஆட் பண்ணியிருப்பேன். இதை கீரி மீன் சாலைன்னு சொன்னாங்க. உங்களுக்கு இந்த மீனை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு கீரி மீன் சாலை வந்து இதுக்கு கருவாட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குழம்புக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
எவ்வளவுக்கு? 120 ரூபாயா? மீன் பேர் என்னது இது? மீன் பேர் என்னது?
கர்லாவா? நம்ம கர்லா கர்லான்னு சொல்றாங்க. அதுல
மத்தி மீன் கிடையாது, கீரி மீன் சாலையும் 1-2 கடையில் கவலை மீன் இருந்தது. கவலை மீன் 100 ரூபா, இதுவுமே 100 ரூபா தான். 100 ரூபா 120 ரூபா அந்த ரேட்டில் தான் இருந்தது. குழம்புக்கு ஃப்ரைக்கு எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு மீனோட ருசியை ஒரு தடவை பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை தைரியமாக வாங்கலாம்.
150. அதோட இதுல புதுசா இருக்குல்ல, எப்பவுமே கடையை சுத்தி பார்த்துட்டு வாங்கும்போது நல்லா இருக்கும். கவலை இருக்கு. கவலை கவலை எவ்வளவு? 100 ரூபாயா? அந்த மீன் பேர் என்னது? கீரிச்சாலையா? ஓ, இதான் கீரிச்சாலையா? எவ்வளவு? 100 ரூபாயா? அது கீரிச்சாலை அப்படின்னு சொல்றாங்க. கீரிச்சாலை கருவாட்டுக்கு நல்லா இருக்கும். இது வாங்கணுமா?
380, 350.
இது 380.
எல்லாம் ஒரே சூப்பரா இருக்கும்.
பாறை இருக்கு. பாறை எவ்வளவு?
450.
பாறை 450. இது பச்சை கலர் எறா இருக்கு. இது 350. எவ்வளவு மொசப்பாறை? இது ஆவல் 500 ரூபாயம். வவ்வால் புதுசாதான் இருக்கு. வாவல்ல வச்சுக்கோங்க, காமிக்கிறேன் பாருங்க. இது ஃப்ரெஷ்ஷா திறந்து வச்சிருக்காங்கல்ல. ரெண்டு வாவலுக்கு வித்தியாசம் தெரியுதா? இது பாருங்க, கிரே கலர்ல இருக்கா, இது கொஞ்சம் கலர் மாதிரி இருக்கா. இந்த மீன் தான் புதுசு, கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அதோட அதுல கொஞ்சம் பெரிய இது லேயரா இருக்கு.
இதுவுமே சீ ஒயிட் தான், கடலில் கிடைக்கக்கூடிய வெள்ளை இறால் தான். கிலோ 400 ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் சின்ன சைஸு. அதனுடைய கால்கள் நல்லா ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னாலே வந்து உங்களுக்கு அதில் வரக்கூடிய அந்த மூக்கில் வரக்கூடிய அந்த தும்பு இது எல்லாமே ரெட்டிஷாக இருக்குனாலே அது கடல் இறா தான்.
இது தண்ணி பண்ணா 200 ரூபாயா? இது எறா எவ்வளவு? 400 ரூபாயா? வாவல் அது 900 ரூபாயா? 900 ரூபாயாப்பா.
இந்த கடம்பை பார்த்திங்கன்னா 380 சொன்னாங்க. நம்ம வாங்கினது 350ல், இது வந்து 380. இங்கே இன்னொரு வெரைட்டி வந்து 350க்கு இருந்தது. நம்ம வாங்கின அதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தது. அப்புறம் இங்கே வாவல் வந்து அந்த நான் பெருசு வாங்கலான்னு பார்த்தா அது கிலோ 900 ரூபா சொல்லிட்டாங்க. அதில் எனக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தெரியல. ஆனால் இந்த 500 ரூபா மீனில் நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படின்னா வந்து க்ரே கலரில் இருக்கும். அது நான் பாருங்களேன், நான் கில்ஸ் எல்லாம் திறந்தே பார்க்காமலே எடுத்துகிட்ருக்கேன். நான் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு தான் நான் அந்த கில்ஸ் எல்லாம் காமிப்பேன் பாருங்கள். நான் வந்து எதுக்குமே நான் 2 மீன் எடுக்கிறத பார்த்துட்டே வந்து சரி இவங்க தெரிஞ்சு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கரெக்டான மீனை எனக்கு எடுத்து கொடுத்தாங்க.
எடுத்து தரும்போதே தெரியுது பாருங்க.
இங்கே பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க மீனெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மீனே வந்து ஒரு நல்ல ஒரு க்ரே, அந்த க்ரே ஷேடு தான் இருக்கும்.
கொஞ்சம் பழைய மீன் ஐஸ் மீனில் இருந்தால் கூட கொஞ்சம் ஐஸ் மீன் இன்னும் நல்லா பழசாச்சு அல்லது ஒழுங்காக ஐஸ் வைக்கப்படாத மீன்னா கொஞ்சம் ப்ரௌன் ஷேட் அடிச்சிடும். நமக்கு அந்த வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. அந்த மீனை கையில் அந்த அதான் நான் எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா நான் எதையுமே கில்ஸ் திறந்து பார்க்கல. என் பாட்டுக்கு எடுத்து ட்ரேயில் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே எடையடைய அப்படி தெரிஞ்சுது. எந்தெந்த மீன்லாம் நல்லா க்ரே கலரில் இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டேன். ஒரு 1.5 கிலோ வாங்கினேன். எல்லாமே சூப்பர் ஃப்ரெஷ் மீன். வீட்டுக்கு வந்து வெட்டினதையும் கூட
1.5 கிலோ.
1.5 கிலோ பண்ண.
இப்போ நமக்கு தேவையான வாவல் மீனும் கிடச்சிட்டு. ஏன்னா பொளிச்சல் கேட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் நம்ம ஊரில் கிடைக்கிற மீனில் பார்த்திங்கன்னா பொளிச்சலுக்கு பெஸ்ட்டு மீன் பார்த்திங்கன்னா வாவல் மீன் சொல்லலாம். எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக கேட்டே இருந்தாங்க, பொளிச்சல் செஞ்சு தர மாட்டேன்ற செஞ்சு தர மாட்டேன்றேன்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், இப்போ தானே ரெசிபி வீடியோலாம் எடுக்கிறேன், திரும்ப உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படி சொல்லியிருக்கேன். அதான் வாங்கினேன்.
ஒன்று 600 பரவாயில்லையா?
ஒன்று 600 கவர் தாங்கப்பா. இப்ப
என்னதான் வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்தாலும் ஒரு யூடியூபராக இருக்கும்போது சமையல் வீடியோ போடுறோன்னா சமையலுக்குன்னு சமையல் வீடியோவுக்கு செய்யும்போது இன்னுமே நம்ம மெனக்கெட்டு எடுப்போம். அதனால தான் வாவல் வாங்குறதுக்குனே மெனக்கெட்டு வந்தேன்.
வாவல் வாங்க தான் வந்தேன் மெயினா. அதனால வாவல் கிடைச்சிருச்சு, வாங்கியாச்சு. கிலோ 500 ரூபாய். ஓகே ஓகே, பே பண்ணிருக்கு காசு.
இந்த பாறையெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ வந்து 500 ரூபா. தேங்காய் பாறை, இந்த கருப்பு பாறைலாம் பார்த்திங்கன்னா கிலோ 450 ரூபா, அந்த மாதிரி 500 ரூபா 450 ரூபா அந்த ரேட்டில் வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்ல நல்ல ஃப்ரெஷ்ஷு. பாறை மீனை பொறுத்தளவுக்கு அங்கே பழசு நான் பார்க்கல நேற்று. அப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கு போனது வாவல் வாங்கல போனோம். பாறை தான் 2 வாரமாக வாங்கி காசிமேட்டில் வாங்கிட்டோம்ல, அதனால் எனக்கு வாவல் அந்த மீன் அந்த பொளிச்சல் ரெசிபிக்காக தான் போயிருந்தேன். எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வண்டிகள் பேக் சைடில் எவ்வளோ வண்டிகள் நிற்குது பாருங்கள். சரக்கு கொண்டு வந்துட்டு. ஏன்னா நாளைக்குள்ள மீனையும் சேர்த்து கொண்டு வந்த வண்டிகளை இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சேலான பிறகு தான் கிளம்பும்.
வாவல் எவ்வளவு? 120. அது கட்லா 150. அது பாஷா 80யா? பாஷா 80யா? கெண்டை அது எவ்வளோ? கட்லா எவ்வளவு? 130. இது கெண்டை 150. கெண்டை தான் விலை கூட கொடுக்கு. பெரிய பெரிய மீனா இருக்குது. நெத்திலி எல்லா இடமுமே இப்படி பெரிய நெத்திலி கிலோ 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நெத்திலி எல்லா இடமுமே பெரிய நெத்திலியா இருக்குன்ற.
நீங்கள் பாக்ஸ் பாக்ஸாக மீன் வாங்கினாலும் 8 மணி வரைக்கும் 8 மணி 9 மணிக்கெலாம் போனீங்கன்னா கூட அங்கே வண்டிகள் நிற்கும். வண்டியிலே போய் நீங்கள் ஒரு பாக்ஸ் மீன் ஏன்னா வாங்குறவங்க அதை அப்போ கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. இதில் ஒரு கொம்பம் திருக்க இருந்தது. கொம்பம் திருக்கன்னு சொல்லுவாங்க, யானை திருக்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சின்ன சைஸ் திருக்க ஒன்று இருந்தது. அதனுடைய ஃபேஸை காமிக்கிறேன் பாருங்களேன். இது நம்ம சேனலில் முதல்ல கூட காசிமேடு போகும்போது ஒரு நாள் ஒரு கடையில் இந்த வீடியோ எடுத்தேன். பெரிய திருக்கையாக இருந்தது. 2 பேர் சேர்ந்து தூக்குனாங்க. அந்த சைஸில் திருக்கை இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு மிஞ்சி போனால் ஒரு 10 கிலோ இருக்குமா, 10 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய திருக்கை தான். நல்லா ஒரு 2 பாக்ஸுக்கு மேலே இருக்குது பாருங்களேன்.
சூப்பர். அது பீஸாக கட் பண்ணி கொடுப்பாங்களா முழுசாக வாங்கிட்டு போவாங்களான்னு தெரியல. அதே போல் சுதும்பு மீன் இருந்தது, அது 120 ரூபா. அதுக்கப்புறம் திருக்க எல்லா இடத்துலையுமே 150 ரூபா 200 ரூபான்னு இருந்தது. ஓரா மீன் இருந்தது. இந்த ஓரா மீன் பார்த்திங்கன்னா நல்ல ஃபிஷ் ஃபிங்கர் இருக்குது. அதுக்கு அதே மாதிரி வந்து 65 பண்ணுறதுக்குலாம் ஓரா மீன் நல்லாயிருக்கும். நீங்கள் போன்லெஸ்ஸாக நீங்கள் அந்த ஸ்கின்னை எடுத்துகிட்டு போன்லெஸ்ஸாக வெட்டி கேட்டிங்க அப்படின்னா சூப்பராக வெட்டி கொடுத்துருவாங்க. கிலோ 200 ரூபா அந்த ரேட்டு தான். இது ஓரா மீன்லாம் பெரும்பாலும் கிலோ 200 ரூபா 250 ரூபா. அந்த ரேபிட் ஓரான்னு ஒன்று இருக்குல்ல, அது மட்டும்தான் கொஞ்சம் 350 அந்த மாதிரி இருக்கும்.
நாமப்பாறை இருக்கு. நாமப்பாறை எவ்வளவு? இது எவ்வளவு? 100 ரூபாயா? 100. நவரை இருக்கு, அயல, இதுல சின்ன சின்ன பாறை இருக்கு. இது பாறை எவ்வளவு? 500 ரூபாயா? 500 ரூபாயா பாறை. வாங்கிட்டேன், வாங்கிட்டேன், எல்லாம் வாங்கிட்டேன். கிடக்கு அழகா. சில நேரம் தேடும்போது கிடைக்காது. எவ்வளவு இது? 200 ரூபாயா? இன்றைக்கு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்திருக்கும். வானகரம் மீனோட ரேட்டெல்லாம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.